தமிழகத்தில் மூன்று கோடிக்கும் அதிகமான மின்இணைப்புகள் உள்ளன. இவற்றுக்கான மின்சாரத்தை கையாளும் மின்வாரியம், மின் உற்பத்தி பகிர்மான கழகம் டான்ஜெட்கோ, மின் தொடரமைப்பு கழகம் டான்டிரான்ஸ்கோ உள்ளிட்ட நிறுவனங்களின் இழப்புகள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. தற்போதைய நிலவரப்படி ஒன்று புள்ளி ஆறு பூஜ்ஜியம் லட்சம் கோடி ரூபாய் கடனுடன் கடும் நிதி நெருக்கடியில் மின்வாரியம் உள்ளது. இதன் காரணமாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்திரண்டு இல் மின் கட்டணம் முப்பது சதவீதத்துக்கு மேல் உயர்த்தப்பட்டது. இருபது இருபத்தாறு இருபத்தேழு ஆண்டு வரை ஆண்டுதோறும் ஜூலை ஒன்று இம் தேதி முதல் மின் கட்டணத்தை உயர்த்தவும் தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அனுமதி வழங்கியது. அதன்படி கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஜூலையில் இரண்டு புள்ளி ஒன்று எட்டு சதவீதம் கட்டணம் உயர்த்தப்பட்டது. அதில் வீடுகளுக்கான கட்டண உயர்வை தமிழக அரசு ஏற்றது. வணிக வளாகம், தொழிற்சாலைகளுக்கு ஒன்று யூனிட்டுக்கு பதிமூன்று காசு முதல் இருபத்தொன்று காசு வரை மின் கட்டணம் உயர்த்தப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டும் ஆறு சதவீதம் அல்லது ஏப்ரல் மாத பணவீக்க விகிதம் ஆகிய இரண்டில் எது குறைவோ அந்த அளவுக்கு கட்டணம் உயர்த்தப்பட வேண்டும். இந்த உயர்வு ஜூலை ஒன்று முதல் அமல்படுத்தப்பட வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. மின் கட்டண உயர்வு குறித்து தமிழக அரசு இதுவரை எந்த முடிவும் எடுக்கவில்லை. எனினும் மத்திய அரசின் உதய் மின் திட்டத்தில் தமிழக அரசு கையெழுத்திட்டிருப்பதால் இரண்டாயிரத்து இருபத்தேழு வரை ஆண்டுதோறும் ஜூலை மாதம் மின் கட்டணம் உயர்த்தப்பட வேண்டும் என்று மின்வாரிய அதிகாரிகள் கூறியுள்ளனர்.
வரும் கல்வியாண்டுக்கான இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்து அனைத்து அரசு, அரசுதவி பெறும் பள்ளி மாணவர் மாணவிகளுக்கு தேசிய அளவிலான யோகா ஒலிம்பியாட் போட்டிகள் ஜூன் பதினெட்டு முதல் இருபதாம் தேதி வரை கர்நாடக மாநிலம் மைசூரில் நடைபெறவுள்ளது. இதில் பங்கேற்க தகுதியான மாணவர்களை தேர்வு செய்வதற்கான போட்டிகளை நடத்த வேண்டும். அதன்படி வட்டார, மாவட்ட, மாநில அளவிலான யோகா ஒலிம்பியாட் தேர்வுப் போட்டிகளை முறையே ஜூன் எட்டு, இரண்டாயிரத்து பதினொன்று, பதினான்கு ஆகிய தேதிகளில் நடத்தப்பட வேண்டும். இதில் மாநில அளவிலான போட்டிகள் மதுரையில் நடைபெறும். இதுதவிர பத்து முதல் பதினான்கு வயது மற்றும் பதினான்கு முதல் பதினாறு வயது ஆகிய பிரிவுகளில் போட்டிகள் அமைய வேண்டும். மேலும் மாநில அளவிலான போட்டிகளில் வெற்றி பெறும் மாணவர்கள் மைசூரில் நடைபெறும் தேசிய யோகா ஒலிம்பியாட் போட்டிகளில் பங்கேற்க அனுமதிக்கப்படுவார்கள். இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரிகள் செயல்பட வேண்டுமென்று பள்ளிக் கல்வி இயக்குநர் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார்.
மருத்துவமனைகளுக்கு சிகிச்சைக்காக வரும் அனைத்து நோயாளிகளின் காப்பீட்டு விவரங்களை கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும் என மருத்துவமனைகளுக்கு தேசிய மருத்துவ ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. ஆயுஷ்மான் பாரத் திட்டம் தொடர்பாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு அதிகாரிகள் நிலையிலான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதில் சில முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டன. அதன்படி மருத்துவமனையில் உள்நோயாளிகள் மற்றும் புறநோயாளிகளாக சிகிச்சைக்கு வருவோருக்கு மருத்துவமனை சார்பில் வழங்கப்படும் பதிவு எண்ணுடன் சேர்த்து ஆயுஷ்மான் பாரத் அடையாள எண்ணையும் கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும். அந்த விவரங்கள் அனைத்தும் மருத்துவக் கல்லூரிகளின் அங்கீகாரம் புதுப்பிக்கும் போது தணிக்கை செய்யப்படும். எனவே உள்நோயாளிகள், புறநோயாளிகள் அனைவரும் மத்திய அரசின் ஆயுஷ்மான் பாரத் சுகாதார அடையாள எண்ணை கட்டாயம் சமர்ப்பிக்க வேண்டும். அதேவேளையில் ஆயுஷ்மான் பாரத் எண் இல்லாவிட்டால் அதனை காரணமாக வைத்து சிகிச்சை வழங்க மறுக்கக்கூடாது என கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தில் முதல்வரின் விரிவான காப்பீட்டுத் திட்டத்துடன் ஒருங்கிணைந்து ஆயுஷ்மான் பாரத் திட்டம் வழங்கப்படுவதால் மாநில அரசின் காப்பீட்டு எண்ணை வழங்கினால் போதுமானது என சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
நடிகர் விஜய் வரும் ஜூன் இருபத்திரண்டாம் தேதி தன்னுடைய ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாட உள்ளார். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் விஜய் நடிப்பில் வெளியான துப்பாக்கி படம் வரும் ஜூன் இருபத்தொன்று தேதி தமிழகத்தில் உள்ள திரையரங்குகளில் மறுவெளியீடு செய்யப்பட உள்ளது. விஜய் கரியரில் நூறு கோடி ரூபாய் வசூலித்த முதல் படம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. வித்யுத் ஜம்வால் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்திருந்த இப்படம் ரசிகர்களிடையே வரவேற்பை பெற்றது. இதேபோல விஜய் நடிப்பில் பிரபு தேவா இயக்கத்தில் வெளியான போக்கிரி திரைப்படமும் இருபத்தோராம் தேதி ரீ ரிலீஸாகிறது. முன்னதாக தரணி இயக்கத்தில் விஜய் நடிப்பில் வரவேற்பை பெற்ற கில்லி திரைப்படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு ரசிகர்களிடையே பெற்ற வரவேற்பைத் தொடர்ந்து படம் இருபது கோடி ரூபாய்க்கும் அதிகமான வசூலை குவித்தது குறிப்பிடத்தக்கது.
வெளிநாடுகளில் மருத்துவம் படித்து முடித்த மாணவர்கள் உள்நாட்டில் ஓராண்டு காலம் பயிற்சி பெற வேண்டும் என்பது கட்டாயம். இந்த பயிற்சி பெற விரும்பும் மாணவர்கள் அங்கீகார சான்று, தமிழ்நாடு மருத்துவ council, Tamil Nadu doctor M G R மருத்துவ பல்கலையில் தடையில்லா சான்று உள்ளிட்ட சான்றுகளுடன் மருத்துவ கல்வி இயக்கத்தில் வரும் இருபதாம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும், காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை அலுவலக நாட்களில் மருத்துவ கல்வி இயக்குநரகத்தின் தரைத்தளத்தில் அமைந்துள்ள உதவி மையத்தில் சமர்ப்பிக்கலாம் என்றும் மருத்துவ கல்வி இயக்ககம் தெரிவித்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு H T T P S முக்காற்புள்ளி சாய்கோடு சாய்கோடு W W W dot T N H L T C dot T N dot G O V dot I N சாய்கோடு என்ற இணையதளத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம் எனவும் மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்ககம் தெரிவித்துள்ளது.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகேயுள்ள வெலிங்டன் இராணுவ மையத்தில் இளைஞர்களுக்கு அக்னிவீரர் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. மொத்தம் முப்பத்தொன்று வார பயிற்சியை முடித்த மூன்றாவது அணியில் எண்ணூற்று நாற்பத்தொன்று அக்னிவீரர்கள் சத்திய பிரமாணம் ஏற்கும் நிகழ்ச்சி பேரக்ஸ் நாகேஷ் சதுக்கத்தில் நடைபெற்றது.
இதையொட்டி ராணுவ பேண்ட் வாத்தியக் குழுவினர் தேசபக்தி பாடல்களை இசைக்க தேசியக் கொடி M R C Madras regimental centre கொடி கொண்டு வரப்பட்டது. உப்பு உட்கொண்டு பகவத்கீதை, பைபிள், குரான் புத்தகங்கள் தேசியக் கொடி மீது ராணுவ வீரர்கள் சத்திய பிரமாணம் எடுத்துக் கொண்டனர். தொடர்ந்து ராணுவ வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை M R C commandant brigadier Sunilkumar Yadav ஏற்றுக்கொண்டு பயிற்சியில் சிறந்து விளங்கிய ஆறு வீரர்களுக்கு பதக்கம் மற்றும் கேடயங்கள் வழங்கினார். பின்னர் அக்னி வீரர்கள் மத்தியில் அவர் பேசும்போது, சத்திய பிரமாண நிகழ்ச்சி ஒவ்வொரு ராணுவ வீரரின் வாழ்விலும் முக்கியமான, மறக்க முடியாத நிகழ்வாகும். நாட்டில் கோடிக்கணக்கான இளைஞர்களின் கனவாக உள்ள இராணுவச் சீருடை உங்களுக்கு கிடைத்துள்ளது பாராட்டுக்குரியது. தற்போது இராணுவ மையத்தில் பயிற்சி கடினமாக்கப்பட்டுள்ளது. எனவே நீங்கள் கடினமான சூழ்நிலைகளை எளிதாக எதிர்கொள்ள முடியும் என்றார். தொடர்ந்து அக்னி வீரர்கள் தங்களது பெற்றோர், உறவினர்களுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலை கிராமிற்கு நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் ஐம்பத்தி நான்காயிரத்து எழுநூற்று இருபது ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் ஐம்பது பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூறு ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்கப்படுகின்றது.